அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பிப்ரவரி பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னா சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நம்ம சேனலில் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே சந்திச்சு வந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதற்கு உங்களுக்கான ஒரு தீர்வு கட்டாயம் சொல்லப்படும். மேசம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் உங்களுக்கு காரிய சித்தி, மன மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. கிரகங்களுடைய சேர்க்கை ராஜஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட கால திட்டங்கள் இப்பொழுது செயல் வடிவம் பெறும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுகள் நல்ல முறையில் முடியும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் மேலிடத்தின் நன்மதிப்பையும் தேடி வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இரட்டிப்பாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உணவில் கட்டுப்பாடுடன் இருப்பது அவசியம். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஏழைகளுக்கு செந்நிற வஸ்திரம் தானம் செய்வது மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலம். அலைச்சல் இருந்தாலுமே வார இறுதியில நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும் பொழுது கனிவு தேவை. தேவையற்ற விவாதங்கள் வேண்டாம். நண்பர்களுடைய உதவியால முக்கிய காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என எதையுமே நீங்க செய்துவிடக்கூடாது. பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு சமூக தொடர்புகளை விரிவுபடுத்தக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்துல புதிய முதலீடுகள்ல ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. உத்தியோகர்களுக்கு பணி சுமை அதிகரித்தாலுமே உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் உங்களுக்கு மேலிடத்துல இருந்து கிடைச்சிருக்கு. கழுத்து தோள்பட்டைகளில் வலி ஏற்படலாம். ஓய்வு தேவை. மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவது, பசுவிற்கு அகத்திக்கீரை வெல்லம் கலந்த அரிசியை வழங்குவது, வெண்ணிற ஆடை அணிவது உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வெண்ணிற ஆடை அணிந்து வாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும் வாரமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல கிரகங்களால உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீசும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி உங்களை தேடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. சமூக தொண்டுல இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையை நீங்க கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சேமிப்புகள் உயரக்கூடியதாகவும், பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை, ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் நீங்கள் வாங்கி தருவது நல்லது. விஷ்ணு சமஸ்கிராமம் கேட்பது காரிய தடை அகலும். கடகராசியில பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. பாக்கியத்துல சனியின் தாக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு சப்தஸ்தான கிரகங்களின் கூட்டமைப்பு உங்களுக்கு சமயோகித புத்தியை வழங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய திட்டங்களால் உங்களுடைய பொருளாதாரம் சீராகும். பழைய கடன்களை அடைப்பதற்கு வழி பிறந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடியதாகவும் கூட்டு தொழில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். செரிமான தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது, சந்திர தரிசனம் செய்வது, ஏழைகளுக்கு தயிர் சாதம் உங்களுக்கு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறனும் செயல்திறனும் அதிகரிக்கும். இனிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. உபஜய ஸ்தானத்துல கிரகங்கள் சஞ்சரிப்பதால உங்களுடைய பேச்சிற்கு சமுதாயத்துல தனி மரியாதை கிடைச்சிருக்கு. குடும்பத்துல மங்கள காரியங்கள் கைகூடும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு பலமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அரசியல் பிரமுகர்களுக்கு புதிய பதவிகள், அரசு வழி லாபங்கள் கிடைச்சிருக்கு. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகை உங்களுக்கு வசூலாகும். வியாபாரத்தில் அரசு வழி லாபங்கள் கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். முதுகுவலி தொடர்பான சிறு தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோதுமை கலந்த உணவுகளை தானம் செய்வது நல்லது. தந்தை வழி பெரியோர் உங்களுக்கு ஆசி பெறுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதால வெற்றி பெறக்கூடிய ஒரு காலம். ஆறாம் வீட்டில் கிரகங்கள் வலுவாக இருப்பதால எதிரிகளை முறியெடுத்து நீங்க முன்னேறுவீங்க. குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வது அமைதியை தரும். நண்பர்களுடன் கருத்து வேற்றுமைகள் தோன்றலாம். விவாதங்களை தவிர்க்க வேணும். அரசியலில் இருப்பவர்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழிலில் மந்த நிலை மாறி சுறுசுறுப்பு உண்டாகும். வர்த்தக ரீதியான பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரலாம். புதிய முதலீடுகள் செய்வதில் நிதானம் தேவை. பணம் பரிமாற்றத்தில் கூடுதல் கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, பச்சை பயிர் தானம் செய்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அமை அமையக்கூடிய வகையில் இருக்கு. கேந்திரத்துல கிரகங்கள் இணைவதால புத்திசாலித்தனம், கலைத்திறன் மேலோங்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடைபெறலாம். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் மற்றும் கலைத்துறையில புகழும் கௌரவமும் தேடி வரும். நிதி நிலைமை மிகவும் திருப்திகரமாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் மற்றும் புதிய முதலீடுகளில் லாபம் கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் உரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ஆரோக்கியம் மேம்படலாம். அம்பிகையை வழிபட்டு லலிதா சமஸ்கிராமம் பாராயணம் செய்வது வசதியற்ற பெண்களுக்கு திருமண சீராக வஸ்திர தானம் செய்வது உங்களுக்கு வற்றாத செல்வத்தை பெற்றுத்தரும். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சவால்களை முறியடித்து முன்னேறக்கூடிய ஒரு காலம். ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் புதிய காரியங்களை நீங்க தொடங்கலாம். குடும்பத்துல உங்களுக்கு சுகபோகங்கள் கூடும். தாயின் உடல்நலத்துல முன்னேற்றம் காணப்படலாம். அரசியல்வாதிகள் எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் அப்படின்னு சொல்லலாம். வசதியற்ற பெண்களுக்கு திருமண சீராக உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்வது நல்லது. உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாம். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, உங்களுக்கு ரத்த தானம் செய்வது போன்ற பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீட்டு வாசலில் நீர் தெளித்து பச்சரிசி கோலமிடுவதும் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பக்தியும் நம்பிக்கையும் உங்களுக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு காலம். தனஸ்தான கிரக கூட்டணினால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். பிதிர்வழி சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகளால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், பொருளாதார நிலையில முன்னேற்றம் காணப்படலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த இழுபறி நிலை மாறலாம். வர்த்தக துறையில உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைச்சிருக்கு. உத்தியோகம் மாற்றம் சிலருக்கான சாதகமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு ராசியில சூரியன் மற்றும் செவ்வாய் சஞ்சரிப்பதால மிகுந்த நிதானத்துடன் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப விவகாரங்களை வெளியில நீங்க பேச வேண்டாம். அரசியல் களத்துல இருப்பவர்களுக்கு பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பொருளாதார நெருக்கடிகள் வந்தாலுமே சமயோகித புத்தியால நீங்க சமாளிப்பீங்க. வியாபாரத்துல புதிய கிளைகள் தொடங்கக்கூடியதாகவும் எண்ணம் உங்களுக்கு ஈடேறக்கூடிய வகையில இருக்கு. கடன் கொடுப்பது வாங்குவது ஆகியவற்றில் கவனம் தேவை. சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு அடைய நடைப்பயிற்சி, நீங்கள் தியானம் அவசியம். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீரிய ராசியில கிரகங்களின் இணைவு காரணமாக காரிய தடை இருந்தாலுமே செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நிறைவேறும். வாழ்க்கை துணை ஆதரவு உண்டு. விழாக்கள்ல கௌரவிக்கப்படுவீங்க. அரசியல் பிரமுகர்கள் நெருங்கிய நட்பு உண்டாகலாம். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கும் மதிப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் செய்வது, நீல நிற ஆடை அணிவது மன உறுதியும் அமைதியும் கொடுக்கும். மீன ராசியில பிறந்தவர்களுக்கு நிதானமான போக்கினால் நன்மை தீமைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். லாபஸ்தானத்துல கிரகங்கள் கூடுவதால ஆன்மீக பயணம் மற்றும் சுப செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்ப பெரியவர்கள் ஆலோசனைகளை நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் உறவினர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பொருளாதாரம் இழுபறியான ஒரு நிலை மாறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.